நாடாளுமன்ற மக்களவையில் அமித்ஷாவையும் நரேந்திர தாமோதரதாசையும் தெறிக்க விட்டிருக்கிறார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லணும். கத்தி கதறுகிறார்கள் ரெண்டு பேரும். பார்க்கறதுக்கே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் எதிர்க்கட்சி என்ற ஒன்றே இல்லை. என்னெல்லாம் பேசுறாங்க எதிர்க்கட்சி, அடுத்த முறை எதிர்க்கட்சி தலைவர்கள் பார்வையாளர்கள் மடத்தில் தான் இருக்க வேண்டும், எதிர்க்கட்சி என்ற ஒன்றே இல்லை, காங்கிரஸ் முக்து பாரத் என்றெல்லாம் பேசியவர்களுக்கு 240க்கும் அதிகமான எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலுவாக அமர்ந்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி சிங்கிள் மேன் ஆர்மி தெரிக்க விட்டாப்ல. அது என்னன்னா ரொம்ப முக்கியம். நீங்க வந்து Tamil Kelvi நண்பர்களுக்கு தெரியும், சொந்தங்களுக்கு தெரியும், லண்டன் வந்திருக்கிறேன். லண்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா செல்ல இருக்கிறேன். இப்போ லண்டன்ல கார்ல் மார்க்ஸ் நினைவு நூலகம் இருக்கிறது. அந்த நூலகத்திற்கு வருகின்ற பொழுது இங்க வந்து அலைபேசியில அங்க என்ன நடக்குது நம்ம நாட்டில் அப்படின்னு செய்தியை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு மகிழ்ச்சி. இப்ப ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்டாருங்க. அவர் என்ன சொல்றாரு? எப்பா, பாஜக காரங்க உண்மையான ஹிந்துக்கள் இல்லை, நீங்க உண்மையான ஹிந்து இல்லை. ஏன் தெரியுமா? நீங்க வன்முறையை ஆதரிக்கக்கூடியவர்கள். உண்மையான ஹிந்து மதம் வன்முறையை ஆதரிக்காது அப்படிங்கிறார். எந்த மதமும் வன்முறையை ஆதரிக்க கூடாது. ஆதரிச்சா அது வந்து உண்மையான மதமா இருக்காது இல்லையா, உண்மையான கடவுளா இருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, நீங்கள் வன்முறையை ஆதரிக்கக்கூடியவர்கள், வன்முறையை ஆதரிக்கக்கூடிய நீங்கள் எப்படி உண்மையான ஹிந்துக்களாக இருப்பீர்கள் என்று ஒரு கேள்வியை ராகுல் காந்தி எழுப்பியவுடன் மோடி ஒட்டுமொத்த ஹிந்துக்களையும் கொச்சைப்படுத்தி விட்டார் ராகுல் காந்தி அப்படிங்கிறார். அரே வாவ், என்ன மோடி சாப், நினைவு இருக்குதா உங்களுக்கு? ஒடிசாவில் நீங்கள் பரப்புரை செய்த பொழுது ஒட்டுமொத்த தமிழர்களையும் திருடர்கள் என்று சொன்னீர்கள். எங்களுக்கு எவ்வளவு கொதிச்சுது. பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னீர்கள். ஒடிசாவின் வளங்களை எல்லாம் தமிழர்கள் கொண்டு செல்கிறார்கள், தமிழ்நாட்டிற்கு கொண்டு செல்கிறார்கள் என்று சொன்னீர்கள். அன்னைக்கு நாங்க அதை பத்தி ஊடக விவாதங்களில் கேள்வி எழுப்பிய பொழுது பாஜகவினர் அதை அப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பார்க்கக்கூடாது என்று டாக்டரேட் பட்டம் வாங்கியவர்களைப் போல எங்களுக்கு வகுப்படுத்தார்கள். இன்னைக்கு அவர் தெளிவா சொல்றாரு, பாஜகவினர் உண்மையான ஹிந்துக்கள் இல்லை என்று சொன்ன பிறகு நீங்க ஒட்டுமொத்த ஹிந்துக்களையும் வன்முறையாளர்கள் என்று சொல்லிவிட்டார் ராகுல் காந்தி என்று மடை மாற்றுகிறீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னினா எப்படி சார்? அதான் நம்ம இன்னைக்கு விரிவாக வீடியோக்குள்ள பேசுறோம். இன்னும் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. முக்கியமாக ராகுல் காந்தி வந்து நீட்டை பத்தி பேசியிருக்கிறாரு, வேறு சில விஷயங்களை பத்தி பேசிக்கிறாரு. அந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ராகுல் காந்தி அப்படி பேச பேச இந்த சில முன்னாடிலாம் அந்த திரைப்படங்களுக்கு போகும்போது சில நல்ல சாங்ஸ் இருந்தா ஒன்ஸ் மோர் கேட்போம்ல, அந்த மாதிரி ஒன்ஸ் மோர் கேட்டு கேட்டு அதை பார்த்துட்டு இருக்கேன். நான் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்களும் பாருங்க. முழுமையாக வீடியோக்கள் செல்லும்.
And the Prime Minister says Gandhi is dead. And Gandhi was revived by a movie. I mean, can you understand the ignorance? अहिंसा की बात करते हैं, त्रिशूल को जमीन में गाड़ देते हैं, और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य।
आप हिंदू हो ही नहीं। Just get me that.
அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், லண்டனிலிருந்து. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுட்டு, பிரச்சனை வேற ஒன்றும் இல்லை சார். முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இந்த ஆண்டுக்கான, that means 18வது மக்களவை தேர்தல் முடிவுற்ற பிறகு நடக்கக்கூடிய நாடாளுமன்றம். இப்ப ராகுல் காந்தி சில விஷயங்களை அட்ரஸ் பண்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு ராகுல் காந்தி, சார் நீங்க வந்து ஹிந்து ஹிந்துன்னு சொல்றீங்களா சார், நீங்க வன்முறை ஆதரிக்கக்கூடியவர்கள். அப்புறம் நீட்டை பத்தி பேசுறார். நீட் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸாம் இல்ல, அது ஒரு கமர்ஷியல் எக்ஸாம்ங்கிறார். அது வணிக நோக்கத்திற்கு அந்த எக்ஸாம் மாற்றப்பட்டு விட்டதுன்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து இதுக்கு சார் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் நீட்டை பத்தி நிறைய கத்துறேன். உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் சொல்லட்டுமா? குஜராத்ல ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடம் தான் வந்து இந்த நீட் முறைகேட்டில் மிக அதிகமாக ஈடுபட்ட பள்ளிக்கூடம்னு இன்னைக்கு வந்து அது அது அதனுடைய நிர்வாகி கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து வைக்க போனது யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானி. பாஜகவினுடைய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானி இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் தோல்வியடைந்தவர். அந்த ஸ்மிருதி இரானி, யூபியில தோல்வியடைந்த ஸ்மிருதி இரானி என்ன செய்யறாங்க, அந்த பள்ளிக்கூடத்தை போய் திறந்து வைக்கிறாங்க. பாஜகவினுடைய மூத்த அரசியல் தலைவர் ஆனந்தி பென் பட்டேல், குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவரும் அந்த திறப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். இந்த குற்றச்சாட்டில் வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய, இந்த நீட் தேர்வு முறைகேட்டு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாசுடன் நெருக்கமாக புகைப்படம் எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் வெளிவருகின்றன. அப்போ இது எவ்வளவு பெரிய சதி, இது ஊழலுக்குள்ள வராதா? இதை பத்தி ஒரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல பேசினார்னா உங்களுக்கு ஏன் அவ்வளவு வலிக்குது சார்? ஊழல் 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 என்ன சார்? நான் என்ன கேட்கிறேன், 9 நாள்ல 5 பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. நான் இப்போ ஸ்கிரீன்ல ஒண்ணு காட்டுறேன், நீங்க பாருங்க. தெரியுதா ஸ்கிரீன்ல? இது எங்க உள்ளதுன்னு தெரியுதா? ரோடு சார், ரோடு மலைக்கு அப்படியே அப்படியே பெரிய பள்ளம் விழுந்துருச்சு. நீங்க வந்து இந்த பூகம்பம் வந்து பொளந்த மாதிரி பொளந்து காரு தொப்புக்கடின்னு உள்ள குப்பரை கிடக்குது. யாரான்னு பார்த்தா எங்கடா இது அப்படின்னு பார்த்தா the great one and only Gujarat மாடல்னு சொல்றாங்களே, அந்த குஜராத்ல ஒரு சாதாரண மலைக்கு ரோடு பொளந்து கிடக்குது. விமான நிலையங்களின் மேற்கூரைகள் இடிந்து விழுகின்றன அடுத்தடுத்து. ஸ்கிரீன்ல பாருங்க செய்தியை, பார்த்துட்டீங்களா? விமான நிலையத்தின் மேற்கூரைகள் இடிந்து விழுகின்றன. குஜராத்ல ரோடு பொளக்குது. பாலம் ஏற்கனவே மோர்பி பாலம், 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள் குஜராத்ல. அது ஊழல் கணக்கு இல்லையா? இந்த ஒரு வாரத்துல மட்டும் 5 பாலம் பீகார்ல, ஜார்க்கண்ட்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் கெட்டி சில மாதங்கள் ஆன பாலம், கெட்டி திறக்கப்படாத பாலம். நீங்க உடனே சொல்லுங்க, என்ன சும்மா நீ பாஜக எதிர்ப்புங்கிறதுக்காக ஏதாவது பேசுவியா? நான் வந்து எப்பொழுதுமே Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும், நான் என்ன செய்யறது இல்ல, ஆதாரமின்றி எதையும் பேசுறது இல்ல. நான் ஆதாரத்தோட உங்களுக்கு சொல்றேன் எந்தெந்த பாலங்கள் என்ன என்னது அப்படின்னு. நீங்க வந்து இதெல்லாம் பேச வேண்டியது நாடாளுமன்றமா இல்லையா? இதை ராகுல் காந்தி பேசுகிறார். இவங்களுக்கு கோபம் வருது. நீங்க குஜராத்ல மோர்பி பால விபத்து ஏற்கனவே நடந்தது, 141 பேர் செத்தான். ஜார்க்கண்ட் மாநிலத்துல இப்ப 30ஆம் தேதி கனமழையில் கிரித்தா மாவட்டத்தில் உள்ள ஆர்கான் நதியின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு. போச்சா? ஜூன் 19ஆம் தேதி இப்ப சில நாட்களுக்கு முன்பு அராரியாவில் கட்டுமான பணியில் இருந்த பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. பக்ரா ஆற்றின் குறுக்கே பல கோடி செலவில் கட்டப்பட்டு வந்த இந்த பாலம் சில நொடிகள்ல இடிந்து விழுது. ரைட்டா? மக்கள் பணம் போச்சா? ஜூன் 22 சிவான் பகுதியில கண்டக்கால்வாயின் மீது கட்டப்பட்ட பாலம் இடிந்து விழுந்தது. இதெல்லாம் பீகார்ல. சரியா? கிழக்கு சம்பாரன் மாவட்டத்துல ஜூன் 23ஆம் தேதி கட்டுமான பணியில் இருந்த ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்துடுச்சு. கிஷன்கஞ்ச் அந்த மாவட்டத்துல கடந்த வியாழக்கிழமை ஒரு பாலம் அப்படியே இடிஞ்சு விழுது. மதுபானி என்ற பகுதியில், இதெல்லாம் பீகார்ல பாஜக ஆட்சி. ரைட்டா? 9 நாட்கள்ல 5 பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு சார். விமான நிலையங்கள், மத்திய பிரதேசத்துல ஜபல்பூர் விமான நிலையத்தினுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுது. கடந்த ஜூன் 28ஆம் தேதி டெல்லி விமான நிலையத்தினுடைய டெர்மினல் 1 அதுல இருக்கக்கூடிய மேற்கூரை இடிஞ்சு விழுது. குஜராத்ல மழையின் காரணமாக ராஜ்கோட் விமான நிலையத்தில் பயணிகள் இறங்கும் பகுதியில் உள்ள மேற்கூரையில் தண்ணீர் தேங்கியது. இதனை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்ட போது விமான நிலையத்தின் மேற்கூரை சட்டென்று இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதெல்லாம் செய்தி. இதை விட இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். இந்த G20 நாடுகளினுடைய மாநாடு டெல்லியில் நடக்குது. மாநாடு நடக்கிற இடமெல்லாம் தண்ணி தேங்கி அவங்கள வந்து படகுச்சு கூட்டு வர்ற லட்சணத்துல இருந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன், அப்ப இதெல்லாம் ஊழல் கணக்குல வருமா வராதா? இதற்கெல்லாம் பீகார்ல பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. நிதிஷ், நீங்க நிதிஷ் மேல கை வைங்க பாப்போம் ஊழல்னு சொல்லி, அடுத்த நிமிடம் உங்க ஆட்சி கலையும். ஏன்னா ஆதரவு திரும்ப பெறுவார். இதான் உங்கள் ஊழல் ஒழிப்பு லட்சணம். இதை இன்னொரு பக்கம் பாருங்க, அரை நூற்றாண்டுகளை தொடுகிறது. எது? ஆசியாவின் மிகப்பெரிய ஈரடுக்கு மேம்பாலம். திருநெல்வேலி மாவட்டத்துல திருநெல்வேலியில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரால் கட்டப்பட்ட 2 டயர் பிரிட்ஜ், 2 அடுக்கு, கீழே வண்டி போகும் மேலே வண்டி போகும். அரை நூற்றாண்டு இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய இரண்டாவது சுதந்திர இந்தியாவில் கட்டப்பட்ட இரண்டாவது மேம்பாலம் அண்ணா பிளைஓவர், சென்னையில் அண்ணா மேம்பாலம் இன்னமும் அழகு குறையாமல் கம்பீரமாக நிற்கிறது. கத்திப்பாரா பிரிட்ஜு, எத்தனை சென்னையில கட்டப்பட்ட மேம்பாலங்கள். அம்மையார் சொல்லி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல மேம்பால ஊழல் என்று பழி சுமத்தினார் திமுக மீது. அன்னைக்கு வாய்களே திமுக எதிராக கேள்வி கேட்ட எந்த புத்திசாலியும் நம்ம எதுக்கு அநாகரிகமா திட்டுவான தமிழ் கேள்வியில் அப்படி பேசி பழக்கம் இல்லை. நாம ஏதாவது ஒரு விலங்கோட பேரை சொல்லி அந்த விலங்கை கொச்சப்படுத்தக்கூடாது இல்லையா? எந்த புத்திசாலியும் எந்த யோக்கியனும் எந்த யோக்கிய சிகாமணியும் நாட்டில் எவ்வளவு நடக்குது கேள்வி கேட்க மாட்டேங்கிறான். இன்னைக்கு ராகுல் காந்தி இதை நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கிறார் இல்லையா? அப்ப இவங்க கொந்தளிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்கள் என்று சொல்லிவிட்டீர்கள் என்று மோடி பேசுகிறார், அமித்ஷா பேசுகிறார். நான் என்ன கேட்கிறேன் சார், நீங்க தேர்தல் பரப்புரையில் என்ன சொன்னீங்க? நீங்க சார், நீங்க எலெக்ஷன் டயத்துல என்ன சொன்னீங்க? நினைவு இருக்குதா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஹிந்து பெண்களின் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை கூட எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பச்சையா கூசாம போய் சொன்னீங்க. அப்ப தொடர்ச்சியா நீங்க தமிழர்களை கொச்சப்படுத்திருக்கீங்க, இஸ்லாமியர்களை வந்து சிறுமைப்படுத்திருக்கீங்க, கிறிஸ்தவர்களை சிறுமைப்படுத்திருக்கீங்க, ஏன் ஹிந்துக்களையும் சிறுமைப்படுத்திருக்கிறீர்கள்? ஹிந்துக்களை சிறுமைப்படுத்தினது இல்லை நீங்க. இப்ப நீங்க ஒடிசாவில் இருக்கக்கூடிய பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா தமிழ்நாட்டுல தான் சார் ஹிந்துக்கள் இருக்கிறான். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துவையும் சேர்த்தா நீங்க கொச்சப்படுத்துறீங்க இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு ராகுல் காந்தி தெளிவா சொல்றாரு, ஹிந்து வேறு நீ வேற, நீ உண்மையான ஹிந்து கிடையாதுங்கிறார். ஏன் அதை சொல்ல வேண்டிய இடத்துக்கு அவர் தள்ளப்பட்டார்? ஏன்னா நீ ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி ஹிந்து மதத்தின் பெயரால் ஒரு அரசியலை செய்யற. அதனால சார், நீங்க லண்டன்ல அவ்வளவு பெரிய கோயில் சார், ஹிந்து கோயில், எவனும் போய் இடிக்கணும்னு சொல்லல, எவனும் போய் வந்து இந்த கோயில் ஏன் இங்க கட்டுறீங்க? ஆக்சுவலி இது கிறிஸ்தவ நாடு, இந்தியா மதச்சார்பற்ற நாடு. மத சார்புள்ள நாடுகளில் கூட மற்ற நம்பிக்கைகளை, மற்ற மதத்தினருடைய நம்பிக்கைகளை அவங்க காயப்படுத்துறதில்ல. துபாயில அவ்வளோ பெரிய இடம் கொடுத்து ஹிந்து கோயிலை கட்டிங்கன்னு அவங்க கொடுத்துருக்கான். ஐக்கிய அரபு நாடுகளில் இடம் கொடுத்து நீங்க ஹிந்து கோயில் கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நீங்க அப்ப மற்ற நாடுகளில் எல்லாம் சகிப்புத்தன்மை இருக்கிறது, இந்தியாவிலும் சகிப்புத்தன்மை இருந்தது. இந்தியாவில் இந்தியர்களிடம் ஹிந்துக்களிடம் சகிப்புத்தன்மை இருக்கிறது, மத நல்லிணக்கம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. பாஜக காரன்ட்ட இல்ல. அதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு, நீ வேறு நான் வேறுங்கிறாரு இல்லையா? நீ மதத்தின் பெயரால் இதை சொன்னதுக்கு தான் இன்னைக்கு வந்து அதகலப்பட்டிருக்கு. ஆனா இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் நிறைவு செய்யறேன். 10 ஆண்டுகள்ல ஒரு முறை கூட நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவைக்கே பெரும்பாலும் வரமாட்டார், விட்டுருங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல அவைக்கு வந்தாலும் எதிர்கட்சிகளின் கேள்விகளுக்கு அவர் ஒரு நாளும் பதில் சொன்னது கிடையாது. இன்னைக்கு நேருக்கு நேர் மோதல், இந்த பக்கம் ராகுல் காந்தி, அந்த பக்கம் அமித்ஷா, மோடி, ரெண்டு பேரும் எந்திரிச்சுன்னு கத்துறாங்க. இரண்டு பேரையும் சிங்கிள் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்கார் ராகுல். தரமான சம்பவம் இன்னொன்னு பண்ணாருங்க. முன்னாடி ஞாபகம் இருக்கா? மோடியை வறு வருன்னு வறுத்து எடுத்துட்டு போய் மோடிக்கு முத்தம் கொடுப்பார், ஹக் பண்ணி. இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அயோத்தி தொகுதியில் வெற்றி பெற்ற சமாஜ்வாதி வேட்பாளருக்கு அவையில் போய் கை குலுக்குகிறார். ஏன்னா நீங்க ராமரை வச்சு அரசியல் பண்ணீங்க, ராமர் கோயில் இருக்கும் அயோத்தியில் நீங்கள் தோற்கடிக்கப்பட்டீர்கள், அங்க போய் கை குலுக்குகிறார்.
அதனால இன்னமும் சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரையும் பல காலம் ஏமாற்ற முடியாது. பாஜகவினர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மத வெறியில் இந்தியர்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள். இதற்கு முன்பு உங்களுக்கு வாக்களித்தது கூட உங்களுடைய மதவெறிக்காக அல்ல, புரிஞ்சுக்க. நான் தெளிவா எப்பவும் சொல்றேன். நீங்க பரப்பிய பொய் உரைகள், 2G ஊழல், காமன்வெல்த் ஊழல், நீங்க பொய்யா கட்டவிழ்த்து விட்ட ஊழல் பொய்கள், வளர்ச்சி என்ற மாய தோற்றம், அதற்கு ஏமாந்தாங்க. இனி அதுவும் போச்சு. ஏன்னா 10 ஆண்டுகளில் உங்கள் ஆட்சியில் எதுவும் நடக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். இந்தியா விழித்துக் கொண்டது. இனி உங்கள் பாடு திண்டாட்டம் தான் என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.